இப்ப அஞ்சு நிமிஷத்துல நீ இப்ப இங்க வாடா, அவ்வளவுதான்டா. நான் அவனுக்கு போன் பண்றேன்டா, போன வைடா.
மாப்பி ரெடி ஆயிட்டு தான் மாப்பி வந்துருக்கேன் மாப்பி.
சாகுல் கூடயா?
அவனும் சா அவங்க ரெண்டு பேரும் தான் சுத்திட்டு இருந்தானுங்க.
சரியா போய் பேசுறானுங்க. ஓ ஒண்ணுமே இல்லை, இங்க இருந்து உங்களுக்கு இப்ப போன் பண்ணுவோம். இந்த இடத்துல இங்க இருந்தும் போன் பண்ணி உண்மையை ஒத்துக்கிட்டானுங்க அப்படின்னா இவனுக்கு வாழ்றதுக்கு தகுதியானவனுங்க. அதாவது அங்க இருந்து வண்டி எடுத்தானுங்களா, வண்டி எடுத்துட்டு திரும்ப இப்பயாவது எங்க வீட்டுக்கு போறானுங்களா என்னன்றதை பார்ப்போம். அதான் அங்க போயிட்டு இருக்கானுங்க பாடுறான். அவனுதான்டா அவனுதான்டா. என் வீட்டுக்கு வந்து லெப்ட்ல போகணும், கரெக்டா? கரெக்ட். லெப்ட்ல போகாம வேற எப்படி போறானுங்க பார்ப்போம். ஏ நிக்கிறானா. என் வீட்டுக்கு லெப்ட்ல தானே போகணும், என் வீட்டுக்கு லெப்ட்ல தானே போகணும். இது எப்படி போறானுங்க பாப்போம். என்னடா ரைட்ல போறானுங்க, ரைட்ல போறானுங்கடா. டேய் என் வீட்டுக்கு இப்படி போகணும்டா. அதாவது இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு அங்க நின்று மல்லிகை கடையில நின்று தண்ணி ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்ப திரும்ப இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஆவில நின்று டீ பஜ்ஜி சூடா சாப்பிட்டு இருக்கானு. இங்கேயும் ஃபோன் பண்ணுவோம், என்ன சொல்றானுங்கன்னு பார்ப்போம். நம்ம வீட்டுல இருக்கதான் நினைச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க. சரி என்ன சொல்றானுங்கன்னு பார்ப்போம்.
ஹலோ
தம்பி எவ்வளவு நேரம்பா வீட்லயே உட்கார்றது?
போட்டு வந்துருக்கையா, அந்த த்ரோ பண்ணி போவேணாமாயா? பாலத்துல இருந்து பங்கு எவ்வளவு தூரம்யா?
வண்டி த்ரோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
சரிப்பா சரிப்பா சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹ் நீ ஒரே நிமிஷம், நீ ஒரே நீ நீ கட் பண்ணினா நீ கட் பண்ணினா நான் கரெக்டா இருக்குயா.
இந்தா கட் பண்றேன் கட் பண்றேன் கட் பண்றேன். ஏதோ பேசுறானுங்கடா,
கூட்டு தாடி இருக்கான்.
ஏய், யாருமே வரா, நம்ம மட்டும் போய் என்னடா பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாது.
யாருமே வராம நம்ம மட்டும் போய் என்ன பண்றது?
நம்ம ஏதோ சும்மா பண்றான்னு பார்த்தா அதே ஒரிஜினலாவே ஆடி பண்ணிட்டு இருக்கு.
நானும் ஒரு நாலு வீடியோ கேட்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல எல்லாத்துக்கும்.
கூப்பிட்டே இருக்கானா வா, இதுக்கு மேலடா அவனே வந்துருவான் கண்டிப்பா.
ஆனா இப்ப என்னடா பண்றது? சரி ஒரு நாலு வீடியோ என்னால முடிஞ்சது பண்ணி கொடுத்தேன்.
பண்ணி கொடு.
மாப்பி நானும் நாலு நாளா சரி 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 கூப்பிட்டே இருந்தேன். நேற்று நைட் வேற கூப்பிட்டு வந்தா சரி கரெக்டா சரி வா அப்படின்னு பார்த்தா
அதுல அதுல எப்படி தட்டி கழிச்சு வரண்டா வரண்டா
அதாவது அவன் கட் பண்றதுக்கு கட் பண்றதுக்கு மறந்துட்டான். ஆனா கட் பண்ணது நான் லைன்ல இருக்கேன்னு தெரியாம அவனுக்கு பாட்டுக்கு பேசிட்டு இருக்கானுங்க.
போட்டுட்டு வீட்டுக்கே போயிடும் நானு கப்புல. கேட்டடி மாப்பி, இல்ல மாப்பி ரைட்டு
இவன் என்னதான் சொல்றான் லாஸ்டா அவன். ஏய் வாங்கடா, வந்துடா வீட்டுக்கு வாங்க, பார்ட்டி வைக்கிறேன். பார்ட்டியை கூப்பிட்டு வந்து நம்மள பாட்டு எடுப்பான்டா, பார்ட்டி தான் வைக்க மாட்டான்.
அதாவது இதுக்கு மேல இவனுங்களை நான் புடிச்சு தொங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இவனுங்களை மாதிரி ஒரு முட்டாக்கும் வேற எவனுமே கிடையாதுடா. வாடா.
வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன்.
அதாவது இதுக்கு மேலேயும் உனக்கு எங்க போறானுங்க, ஏது பண்றானுங்க, ஒண்ணுக்கு போறானுங்களா, ஆய் போறானுங்களா, எங்க போறானுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, எனக்கு டைம் கிடையாது. அவனுக்கு வந்தா வரட்டும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி வண்டி ஃபோன் பண்ணி கேட்கறேன், வண்டி த்ரோ பண்ணிட்டு இருக்கிறதா இல்ல உங்ககிட்ட பேசுறதா, எதுக்கு இத்தனை டைம் நீ கூப்பிடுற அப்படிங்கிறானுங்க. உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேங்கிறானுங்க. சரி நானும் நீ எவ்வளவு நேரம் தான் வரட்டும். எத்தனை மணிக்கு நம்ம எத்தனை மணிக்கு நீ வந்த? நாலரை மணிக்கா? நாலரை மணிக்கு வந்து கூப்பிட்டேன். மணி பாருங்க, கரெக்டா பாருங்க, அஞ்சு நாற்பத்தி ஏழு மணி. வரானுங்க வரானுங்க, ரெண்டு மணி நேரமா வரானுங்க. சரி வரட்டும், எப்பதான் வரானுங்கன்னு சொல்லி பார்ப்போம். கேமரா அவங்க வீடா நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி சோதா பசங்களை வச்சுட்டு பெரிய பெரிய கனவு கண்டம் பாத்தியா. அவனுக்கு இன்னைக்கு லீவ் போட்டுலாம் ஒன்றும் வர கிடையாது. லீவ் போட்டு ஆனா கேட்டோம்னா லீவ் போட்டு தான் உனக்காக வரேன், நம்ம ஷூட்டுக்காக வரேன், நம்ம சேனலுக்காக வரேங்கிறது. ஆனா லீவ் போட்டுலாம் ஒரு மயிருமே அவனுக்கு புடுங்கல. அவனுக்கு கதவை தட்டினான் தோற அவனுக்கு தான் அவனுக்கு தான்.
ஒருத்தன் வரானே. இப்பவே கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க.
வாங்க வாங்க, சும்மா தான் சரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வர வரைக்கும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி.
கிருட்டு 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 கிருட்டுன்னு. கூட்டம் இவனை பார்த்தா பில் போடுமா ஃபர்ஸ்ட்?
ம் சரி சரி சரி. வண்டி பெட்ரோல் அடிச்சிட்டீங்களாப்பா?
இல்லடா, அதுக்கு பெட்ரோலுக்கு காசு போவாமா உன் ஃப்ரெண்டை கொடுத்துட்டோம்ல. ஆமா, வண்டி அந்த வண்டியை மாத்தி விட்டோம். அது ஜூபிள் நேத்தானே எடுத்தேன்.
ஓ
அது பார்த்தா மறுபடியும் இதாயிடுச்சு.
ஓ
அப்படி ஃபைவ் தௌசண்ட் தான் விக்கி சொன்னது.
என்னது ஃபைவ் தௌசண்ட்?
இப்ப இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண? இந்த மைக் மைக் வச்சுட்டு
கீழே போட்டுரு.
அப்ப சாக்லேட் எப்படி இருக்கு?
பூசணம் முடிச்சிருச்சு.
டேய், இவன் நம்மளைய ஹர்ட் பண்றான்டா.
ஓ அதே இல்ல, இதுக்கு முன்னாடி சொன்ன திரும்ப சொல்லு.
வேண்டாம் விருப்பமா இவன் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கு. வேண்டாம் விருப்பமா வீட்டுக்குள்ள அழைச்சு வச்சு உட்கார வச்சுட்டு
ஓ நான் வந்து உங்களை ஹேட் பண்றேனா?
டேய் பாருடா, சாக்லேட் நாசமா.
இங்க வாழ்க்கையே நாசமா போச்சு, வீடியோ நாசமா போச்சு, சேனல் நாசமா போச்சு. அதை பத்திலாம் கவலை இல்லை.
நம்ம என்னடா அக்கறை இல்லாம என்னடா வந்திருக்கோம்?
என்ன வண்டி ட்ரை ஆச்சு உங்களுக்கு? இங்க வா உட்காருங்க, உங்களுக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கு.
மாப்பி
இங்க வாங்க வாங்க, பேன் வாங்க வாங்க, நான் விசிறேன் வாங்க.
ஏன்டா சிவா
அந்த ரூம்லயே உட்காந்துக்கலாம்டா.
நான் விசிறேன் நான் விசிறேன் வா உட்காரு வா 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 வாங்க ராஜா
டேய் சத்தியமான தர்சா, நீ வேணா இப்ப இங்கே நின்று
விசிறு விசிறுவியா விசிறுவியா கரெக்டா விசிறுவியா?
கிளி வாங்க. ஆ நான் விசிறேன் உங்களுக்கு விசிறேன்.
அசிங்கப்படுத்துங்கடா, அசிங்கப்படுத்துங்கடா.
டேய் சரி விடு விடு, வேணாம் வேணாம்ப்பா.
ஆ விசிறா, டயர்டா இருப்பீங்களாடா? வண்டி த்ரோ பண்ணி
ஒரு நிமிஷம் இரு, சொல்லுங்க பாரு.
வண்டி த்ரோ பண்ணி டயர்டா இருப்பீங்க. கை காலை தான்
ஆமா மாப்பி,
இது பாரு.
கை காலை தான் அமுத்தி விட்டுமா? வண்டி த்ரோ பண்ணி டயர்டா இருப்பீங்களா? தண்ணி குடிங்க போய் முதல்ல.
கை கால் அனுப்புறியா? கை கால் அனுப்புறியா?
ஆ அனுப்பல. ஏன் ஏன் இப்படி பண்ற?
பாட்டு எடுப்பான்டா, பாட்டு தான் வைக்க மாட்டான்.
ட்ரை ஆச்சு.
டேய் மாப்பி ஆஃப் பண்ணு.
இப்ப யார் வண்டி ட்ரை ஆச்சு? எங்க போனீங்க? அவனை எப்படி பார்த்து
டேய் அதாவது ஒரு நிமிஷம் இரு.
சிவா நீயே பேசு, நீயே பேசு.
எனக்கு
சொல்லுங்கடா.
டேய்
நான் வந்து மெக்கிங்ஸ்ல வேலைக்கு போனா கையிலே எனக்கு லேட்டா தான் வந்தான்.
சரி சரி
சரியா? முடிச்சுட்டு நான் வர்றதுக்கே மணி பார்த்தா மூணு ஆயிடுச்சு.
சரி.
நீயும் வேலையை முடிச்சுட்டு அப்பதானே வருவ.
ஆமா.
வந்துட்டு வீட்டுக்கு போனா எங்க அப்பா வேற ஏதோ உடம்பு சரியில்லை. நான் போய் மாத்திரை வாங்கி கொடுத்தேன்.
சரி. ம்.
வீட்டுக்கு கீழே கிளினிக்கு போய் மாத்திரை வாங்கி கொடுத்தேன்.
சரி.
சாப்பிட்டேன்.
ம்.
அப்புறம் நான் வர சொன்ன பத்தியா, எங்க அம்மா ஏதாவது ஜோசியம் பார்த்தேன்னா நான் போய் தான் எனக்கே தெரியும், சும்மா அதுல சொன்னேன்.
சரி சரி.
முடிச்சுட்டு கரெக்டா வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறமா உன் வீட்டுக்கு தான் டேரக்டா இப்போ வரேன். வர வரல பார்த்தா வண்டி ட்ரை ஆகி நின்றுச்சு.
யார் வண்டி?
ஜூபிட்டர் நான் புதுசு எடுத்துருக்கேன், ஜூபிட்டர் ட்ரை ஆகி நின்றுச்சு.
சரி. ஆ
அது அப்புறமா சாகுல் கவுண்டபால் நிற்கிறேன். இவனை கூப்பிடுறதா அப்படி போகவே செஞ்சேன். ஒண்ணு அப்பவே வாடான்னு தானே சொன்னேன் தர்ஷன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேனா இல்லையா?
டேய் நான் கணுவாயிலிருந்து நடந்தே போனேன். நானே கணுவாயில நான் கணுவாயிலிருந்து
நடந்ததை மட்டும் சொல்லுங்க, கோவப்படாதீங்க.
டேய் இப்ப நான் அதை தானே சொன்னேன், எங்க அப்பாவுக்கு மாத்திரை.
நடந்து வந்தேன்.
கணுவாயிலேருந்து நடந்தே வந்த. சரி.
டேய் போய்
சரி லிஃப்ட் அடிச்சு வந்தேன்.
நீங்க உண்மை, நீங்க நீங்க சிவா, நீங்க என்கிட்ட பொய் பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. நீ என்கிட்ட பொய் பேசுவியாடா? நீ என்கிட்ட எனக்கு தெரியும்டா நீ பொய் பேச மாட்டேன்னு.
இப்ப
போய் பாச மாட்டேன்.
பாசம் இருக்கட்டும், அது பாசம் இருக்கு, அது விடு.
என்ன பேசுறதுன்னு தெரியல எனக்கு, வேற எதுவும் இல்லை.
நிஜமாவே
சொல்லு சொல்லு சொல்லு.
இல்லடா, நான் வந்து இவன்ட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன், தர்ஷன் வீட்டுக்கு போனா வந்து கொஞ்சம் லேட்டா வந்தான். இவன் அதான் வந்து கூப்பிட்டு போனா, டேய் இல்லடா நீ வந்து சார்ஜ் போய் வண்டி வாங்கிட்டு போடானா, எப்படி வந்தான்னு தெரியல.
சரி சரி.
அதான் கவுண்டமலை சிக்னல்ல நிக்கிறேன்னு சொன்னான்.
ம் சின்ன பாலம் சொன்னா என்கிட்ட அப்படியே.
ஆமாண்டா சிக்னல் நிக்கிறேன்னு சொன்னான். உன் வீட்டை தானே வண்டி ட்ரை ஆகி போச்சு.
சரி.
அந்த கரெக்டா அந்த பாலம் இருக்குல்ல ட்ரை ஆகி போச்சு. அப்புறம் கரெக்டா பார்த்தா சக்தின்னு ஒரு பையன் வந்தேன்னு சொன்னான். அவன் கூட அப்படியே வந்தான்.
ஆ
அவன் கூட டோ பண்ணா பார்த்தா இங்க
இவனை எப்படி கூப்பிட்டேன்? கவுண்டம்பாளையத்துல இருந்த சிக்னல்ல.
சக்தின்னு ஒரு பையன் வந்தானல்ல, அவன் இவனை கூப்பிட்டு வந்தான்.
ஆமா. ஓ அவனுக்கு
அப்புறம் நான் எப்படியா போனேன் கூப்பிட்டு போனேன் டோ பண்றதுக்கு. சரி நீங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், அதனால உன்னை கூப்பிடவே இல்லை.
சரி.
கரெக்டா அப்புறம் முடிச்சானா, முடிச்சுட்டு வந்தா பார்த்தா இன்னும் நல்லா சக்கு இது
எது என்ன பிரச்சனை?
சக்க பிரச்சனை. ரெட் டாக்ஸி,
டேய்
செக்க எதுதான் எது?
ரெட் டாக்ஸி
அந்த சிஎன்ஜி போட்டதுக்கு அதுக்கும் கார் ஃபுல்லா நிக்குது, பஸ் இது இல்ல நிக்குது.
ஆமா ஆமா, நம்மளும் அந்த வழியில தானே வந்தோம்.
ரெண்டுமே போல.
வீடியோ இருக்கா? சரி.
எதுக்கு வந்தீங்க நீங்க?
நாங்க சும்மா அப்படியே பெட்ரோல் அடிச்சுட்டு, பெட்ரோல்லாம் கரெக்டா அடிக்கிறாங்களா அப்படின்னு
மாண்டேஜ் எடுத்து
மாண்டேஜ்
சொல்லி. மாண்டேஜ் இல்ல, சும்மா பெட்ரோல் சீரீஸ்னு சொல்லி ஒன்று எடுக்கலாம்னு
விண்டேஜா?
அது மாண்டேஜ், நான் விண்டேஜ்.
போனோம்.
எப்படி?
அப்ப இப்ப வீ பெட்ரோல் தான் எடுக்க போறோமா?
பெட்ரோல் சீரிஸ் எடுத்துட்டு வந்துட்டேன் நான். சரி, நீங்க வரக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகி போச்சா?
இப்போ
நாலரை மணிக்கு உங்களுக்கு கூப்பிட்டேன்.
சரி முடிஞ்சு நேரம் ஆயிட்டு. இதுக்கப்புறம் நைட் ஆனா என் போனும்
டேய் ஆமாண்டா.
சரி சரி சரி.
டேய்
இல்ல இல்ல, இப்பதான் நமக்கு வந்து ஆக்ஷன் பிளாக்கே இருக்கு.
இதாகாது, உன் போனும் இதாகாது.
அந்த போனை கட் பண்ணிட்டு இந்த போனை மாத்து.
ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.